வணக்கம் நண்பர்களே. இந்த இலங்கை நாட்டிலே, எங்களுடைய நாட்டிலே இப்பொழுதுதான் ஒரு பொன்னான ஆட்சி நடைபெறுகிறது என்று சொல்லி என்னுடைய மனம் சொல்லுது. ஏன்னு சொன்னால், இதுவரை காலமும் ஒரு அரசியல் என்று சொன்னால் விருப்பம் இல்லாமல் இருந்தது. என்னென்னு சொன்னால், என்ன தான் வாக்களித்தாலும், என்ன தான் எங்களுக்கானவர்களை நாங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சாலும், எங்களுடைய மக்களினுடைய வாழ்க்கை தரத்தில் எந்த விதமான முன்னேற்றமும் இருக்கிறது கிடையாது. அங்கங்கே பிச்சை எடுக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் உதவிகளை பெற்று கொண்டிருக்கிறோமே தவிர மக்களுக்கான ஆட்சியாக அதை நாங்கள் பார்க்கவில்லை. ஆனால் இப்போ எங்களுடைய புதிய ஜனாதிபதி வந்ததுக்கப்புறமாக ஒவ்வொரு நாளும், கிட்டத்தட்ட ஒரு கிழமை முடிஞ்சிருக்குது, ஒவ்வொரு நாளும் புதிய புதிய செய்திகள் வந்து கொண்டிருக்கு. அவ்வளவுமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இலங்கை மக்கள் அனைவருக்குமே சந்தோஷமான செய்தியாக இருக்குது. சரியா? இதில் சில பேருக்கு சந்தோஷமாக, சில பேருக்கு சோகமாக, அப்படியான செய்திகள் இல்லை. ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்குமான நற்செய்திகளாகத்தான் இந்த ஆட்சியில் இப்போ இதுவரை காலமும் தகவல்கள், செய்திகள் வந்து கொண்டிருக்கு. நான் சமூக ஊடகங்களில் பார்த்த மட்டும் எத்தனையோ தமிழ் மக்கள், வெளிநாட்டில் இருக்கிற சோசியல் மீடியாக்கள் இருக்கிறார்கள், எல்லாருமே வந்து எங்களுடைய ஜனாதிபதியை புகழ்ந்து பேசிக்கொண்டிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால், அவருடைய ஆட்சி வந்து தனியே ஒரு சாராருக்கு சார்ந்ததாக இல்லை, ஒட்டுமொத்த இலங்கையர்களுக்கும் சார்ந்ததாக இருக்கின்றது. இது இப்படியே தொடர வேண்டும் என்றது என்னுடைய விருப்பம். என்னுடைய விருப்பம் மட்டுமில்லை, என்ன மாதிரி இளையோர்கள் அனைவரது விருப்பமும் அதான். இப்படி நேர்மையான ஒட்டுமொத்த இலங்கையர்களையும் சமமாக பார்க்கின்ற ஒரு ஆட்சியாக இருக்க வேண்டும். ஆனால் நான் சில சோசியல் மீடியாக்களில் கொமெண்ட்ஸுகளில் பார்க்குறேன். சில பேர் வந்து பழைய வரலாறுகளை கதைத்து கொண்டு, வரலாற்றில் நடந்த கசப்பான சம்பவங்களை கதைத்து கொண்டு, இப்படித்தான் உங்களுடைய ஆட்சி இனி மாறும், இப்படித்தான் மாறும், அப்படித்தான் மாறும்ன்ற மாதிரி நெகட்டிவான சில சில கொமெண்ட்டுகள் போட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு தமிழ் குடிமகனாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரை காலமும் தமிழ் சமூகம் அரசியலில் தமிழ் பிரதிநிதிகளை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அவர்கள் மூலமாக எங்களுக்கான என்ன சொல்கிறது, நாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு, சந்தோஷமாக வாழ்வதற்கு, அதுதானே ஒரு குடிமகனுக்கு, ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு இது தேவை, சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும். அப்போ இப்படியான தமிழ் பிரதிநிதிகளை தெரிவு செய்து அனுப்பி ஏதாவது பிரயோசனம் இது வரைக்கும் கிடைத்ததா? இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெளிவருகின்ற செய்திகளில் எத்தனையோ செய்திகள் பாருங்கள். தமிழர்களாகிய நாங்கள் தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பின தமிழ் பிரதிநிதிகளே நமக்கு எதிராக எவ்வளவு வேலை செய்திருக்கிறார்கள். அப்போ சொந்த இனத்தில் இருக்கிற நீங்களே இதுவரை காலமும் தமிழ் மக்களை ஏமாற்றி இருக்கிறீர்கள். அதை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு புதிய ஆரம்பம் ஒன்று நம்மளோட நாட்டுக்கு வந்திருக்குது. ஆகவே எதையுமே சந்தேகம் கொண்டு பார்க்க தேவையில்லை. ஏன்னா உண்மையிலேயே கண் முன்னாலே நடக்குது. இப்போ இப்படியான ஒரு ஆட்சி இதுவரைக்கும் நான் அறிந்து இலங்கையில் நடந்ததே கிடையாது. ஸோ இலங்கை ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்றதன் பிறகு இப்படியான ஒரு ஆட்சி நடந்ததாக நாம் வந்து அறியவில்லை. எனக்கு அறிவு தெரிந்த காலத்திலேயே நான் அதை பார்க்கல. இப்பொழுது கண்கூடாக பார்க்குறேன். ஆகவே புதிய ஜனாதிபதிக்கு சப்போர்ட்டாக நாங்கள் எப்பயுமே இருக்க வேண்டும். இனி பாராளுமன்ற தேர்தல் வர இருக்குது. அப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படி இந்த ஆட்சியை ஓரங்கட்டலாம், பெரும்பான்மையை கொடுக்க விடாமல் குழப்பி பழையபடியும் அதே ரூட்டின் ஆட்சியை கொண்டு வரலாம்னு சொல்லி எல்லாருமே முயற்சி செய்வார்கள். விளங்குதா? என்று சொன்னால் இந்த ஆட்சி வந்து எப்பயுமே இப்போ இருக்கிற ஆட்சி மக்களுக்கான ஆட்சியாக இருக்குது. ஆகவே மக்களுக்கான ஆட்சியை குழப்பி பழையபடி பழைய ரூட்டின் பிரகாரமாக பழைய வழமைக்கேற்ற ஆட்சியாக மாற்றுறதுக்கு முயற்சி செய்வார்கள். அதுக்கு மக்களாகிய நாங்கள் வந்து இடம் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக இந்த சோசியல் மீடியாக்கள் இருக்கிற இளைஞர்கள் இதை பார்க்குறார்கள். வந்து அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு இப்போ தமிழர் தரப்பில் அடுத்த முறை எலெக்ஷன் பாராளுமன்ற தேர்தல் நடக்குதுன்னு சொன்னால் அதுக்கு எப்படியான முடிவு எடுக்கணும், யாருக்கு வாக்கு எடுக்கணும், வாக்களிக்கணும் என்று சொல்லி உங்களுக்கெல்லாம் தெளிவுகள் வடிவாக தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஆகவே தொடர்ச்சியாக இந்த ஆட்சியை நிலைபெற வைக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய பொறுப்பும் கடமையுமா இருக்குது. அப்படி இல்லை இப்படியான பிழையான நியாயங்களை கதைத்து கொண்டு நெகட்டிவாக யோசித்து கொண்டு இந்த ஆட்சியை ஓரங்கட்டுறதுக்கு முயற்சி செய்கிற ஆட்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து இந்த ஆட்சியை ஓரங்கட்டுவோமாக இருந்தால், அப்படி ஓரங்கட்ட இயலாது. ஏன்னு சொன்னால் இப்போ பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோத்துக்கு ஸ்ட்ராங்காக எங்களுடைய ஜனாதிபதி வந்து ஒவ்வொரு மக்களினுடைய மனசுலையும் இருக்கிறார்னு சொல்லி. ஆகவே ஓரங்கட்ட முடியாது. சம்திங் பிழையான கைடுகளை நம்பி பிழையாக கைட் பண்ணுற ஆட்களை பின்னால் போய் அப்படியான ஒரு சம்பவம் நடக்குமாக இருந்தால் அதுக்கு பிறகு திருப்பி வழமையின் பிரகாரம் இருக்க வேண்டியான். இப்போ இந்த ஜனாதிபதி வரும்போதே நிறைய பேர் சொன்னாங்க, வந்தால் நீங்கள் லைன்லாம் நிற்கணும், பெட்ரோலுக்கு லைனில் நிற்கணும், சாமானுக்கு விலை கூடும், IMF வந்து உதவி செய்யாது, இப்படிலாம் கதை வச்சாங்க. அப்படி இல்லை. IMFன்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாட்டுக்கானது, ஜனாதிபதிக்கானது இல்லை. இப்போ ஜனாதிபதி மாறினாலும் IMFனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து இங்கே நாட்டில் நடந்து கொண்டு தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமான்கள் எல்லாம் விலை குறையுது. ஏன்னு சொன்னால் தேவையில்லாத வரிகள், தேவையில்லாத செலவுகள் எல்லாம் நாட்டில் குறைக்கப்படும் போது, உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த காலி முகத்தொடரில் எத்தனையோ வாகனங்கள் கொண்டு வந்து விடப்பட்டிருந்தது. அதுக்கான பெட்ரோல் செலவு, சர்வீஸ் செலவெல்லாம் அரசாங்கத்திலாம் போய்கிட்டு இருந்தது. அப்போ இவையெல்லாம் இப்படி தேவையற்ற செலவுகள்லாம் குறைக்கப்படும் போது மக்கள் மீதான வரிச்சுமையை குறைக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் நமக்கு வரும், விளங்குதா? இப்போ அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. ஆகவே திருப்பியும் ஒரு தேவையில்லாத செலவுகளை கூட்டி நம்மட தலையில் வரிச்சுமையை கூட்ட போகிறோமா, இல்லை நாங்கள் வரிச்சுமையில் இருந்து விடுதலை பெற்று சில தேவையில்லாத செலவினங்களை குறைச்சி நாட்டை ஒற்றுமையாக என்ன சொல்கிறது, இலங்கையர்கள் என்ற ரீதியில் வந்து முன்னேற்றகரமாக கொண்டு போகிறதுக்கு உதவி செய்ய போகிறோமா, முயற்சிக்க போகிறோமான்றது நம்மளோட கைகள்லாம் இருக்குது. அதுவும் வந்து இந்த பாராளுமன்ற வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் வந்து நிச்சயமாக இன்னும் தமிழர் தரப்பு, இதுவரைக்கும் தமிழர் தரப்பு ஓரளவு கணிசமான சப்போர்ட் கொடுத்துருக்கு. இந்த எலெக்ஷனில் ஓட்ஸில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த பாராளுமன்ற தேர்தல்லையும் எங்களுடைய ஜனாதிபதி சார்ந்த கட்சிக்கு வந்து நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களுடைய சப்போர்ட்டை காட்டி இன்னும் நல்ல ஒரு ஆட்சி, இதான் உண்மையான நல்லாட்சி. நல்லாட்சின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு ஆட்சி ஒன்று வந்தது, ஆனால் அது நல்லாட்சி இல்லை. இப்போ தான் இது நல்லாட்சியாக இருக்கிற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஆகவே உங்களுக்கும் அப்படி தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆகவே நீங்களும் இந்த நல்லாட்சியை தொடர்ச்சியாக நாங்கள் பெற்றுக்கொள்கிறதுக்குரிய வழியை செய்யணும். எங்களுடைய கடமை என்ன? எலெக்ஷனில் போய் தெரிவு செய்கிறது தான். ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தலையும் தெரிவு செய்வோம், நல்ல ஆட்சி தொடரணும். என்ன நடக்கணும்? இங்கே இருக்கிற தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் எல்லாரும், இனங்கள் இருக்குது, வெவ்வேறு மதங்கள் இருக்குது, எல்லாருமே வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழணும். பொருளாதார ரீதியில் நிம்மதி இருக்கணும். இலங்கையில் எல்லா இடமும் போய் வாரத்துக்குரிய ஒரு சுதந்திரம் இருக்கணும். படிச்சுட்டு பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணும், வேலைகள், புதிய புதிய தொழில் முயற்சிகள் வரணும். கஷ்டமென்று இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் 60 ரூபாயில இருந்தது இப்போ 30 ரூபாய்க்கு வந்திருக்கு. சரி, ஒரு 60 ரூபா இருக்கிற ஒரு ஆள் வந்து 2 முட்டை வாங்கி தன்னுடைய என்ன சொல்கிறது சத்தான சாப்பாடை மலிவாக வேண்டி சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமை வருதா இல்லையா? இப்போ இது ஒரு நிம்மதியாக இல்லையா? அதே மாதிரி தான் இதே மாதிரி மாவுக்கு விலை குறையுது, அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை வருது. அப்போ இப்படி வந்தேன்னு சொன்னால் இதுதான் வேணும் ஒரு மனிதனுக்கு, ஒரு நாட்டுக்கு. அவை இந்த ஆட்சியை தொடர்ந்து தக்க வைக்க வேண்டியது வந்து எங்களுடைய கடமையும் பொறுப்புமாக இருக்குது. அதற்காக செயற்படுவோம். நன்றி. நான் இது அரசியல் பதிவு ஒன்றும் போடுறதே இல்லை என்னுடைய யூடியூப் சேனலில். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப் சேனலில் வீடியோ போட்டே கனடாவில் போய்ட்டு, ஆனால் எனக்கு என்னுடைய பங்குக்கு என்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும். ஆகவே இந்த சோஷியல் மீடியா யூடியூப் வழியாக நான் உங்களோட இதை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.